அனைவருக்கும் வணக்கம். பாப்பாவோட கேஸில் சார்ஜ் ஷீட்டு வந்து போன வருஷம் மே மாதம் தாக்கல் பண்ணினாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டு தாக்கல் பண்ணி நம்ம வந்து படிக்கிறதுக்காக டைம் கேட்டோம். நம்ம படிக்கிறது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மாதம் காலம் நமக்கு தேவைப்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு பக்கங்கள் பேஜஸ் இருந்தது. அதை நம்ம ஒவ்வொன்றா நுணுக்கமாக பார்க்கணும். ஏன்னா ஒரு வரிகளில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நம்ம விட்டுட்டா நமக்கு கவனக்குறைவு இதாகிடும். அதனால் ஒவ்வொன்றா நுணுக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்காக வந்து நமக்கு காலம் நான்கு மாத காலம் தேவைப்பட்டது. அவங்க மே தாக்கல் பண்ணதுலேருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் செப்டம்பருக்கெலாம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பதில் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒரு நிலைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு அப்புறம் நம்ம கேட்குறோம் கோர்ட்டில் போட்டு எங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம செப்டம்பர் மாதத்துலேருந்து இன்னைய வரைக்கும் ஜூன் வரைக்கும் கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கிறோம். ஆனால் பள்ளி தரப்பு அதை வந்து நாள் கடத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு விசாரணை பண்ணக்கூடிய சிபிசிஐடி வந்து நமக்கு முழுமையான தகவலை தராமல் நாட்களை கடத்திக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. செப்டம்பர்ல இருந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூணு மாச காலமாக இந்த இதோ அதோ அதோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் விழுப்புரத்தில் வந்து டைம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து உண்மையும் நேர்மையும் இருந்தால் எதுக்காக டைம் கேட்டாங்க? சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டாங்க. எப்படி எப்படியோ என்னென்ன கோல்மால் பண்ணி என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டீங்க. எந்த தகவலை எடுக்கணுமோ அதை எடுக்கலை, எந்த தகவல்லாம் தேவையில்லையோ அந்த தகவல்லாம் சேர்த்து நீங்கள் சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டீங்க. ஆனால் அப்படி போட்ட சார்ஜ் ஷீட்டில் நாங்கள் வந்து மிஸ்ஸிங் கேட்குறோம். அப்போ நீங்கள் தரணும் தானே? உங்கள் மேலே தவறுகள் இல்லை அப்படின்னா நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து பேர்த்துக்கும் call record, video footage, ninety one form, general diary இந்த அனைத்து தகவலும் இவங்க கொடுக்க கடமைப்பட்டிருக்காங்க தானே? ஏன் தரலை? தரமாக இருக்கிறாங்க. இப்போ நாட்களை மட்டும் கடத்திக்கிட்டே போகிறாங்க. நம்ம கேட்கக்கூடிய தகவலுக்கு அவங்க அக்டோபரு நவம்பர் வரைக்கும் காலம் கடத்திக்கிட்டே போனாங்க, டிசம்பர் வரைக்கும். டிசம்பர் மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கோர்ட்டு மாறுறதா சொன்னாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். திரும்ப அங்கே மாறி அங்கே கோர்ட்டு ஓப்பன் ஆகாத பல நாட்கள் போச்சு. இது எல்லாமே நம்ம பேசினது தான். இப்போ கள்ளக்குறிச்சிக்கு வந்தது. கள்ளக்குறிச்சிக்கு வந்தும் ஒவ்வொரு டைமும் ஒரு மூணு வாய்தா நாட்களை தான் கடத்துனாங்க. அதுக்கப்புறம் போன டைம் வந்து அவர்கள் வந்து நீதியரசர் அவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்க கேட்கக்கூடிய அனைத்து தகவலும் நீங்கள் தரணும், நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட்டை கூட வச்சுக்கிங்க அப்படின்னு தான் ஆர்டர் போட்டிருந்தாரு. சரி, இந்த டைம் வந்து இப்போ நம்ம பத்தொம்போதாம் தேதி போனோம் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக முழுமையான தகவலை தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து போனோம். ஆனால் பாருங்க, திரும்பவும் வாய்தா வாங்கி இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாங்கள் கவுண்டர் போடணும், அதுக்கு வந்து எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டிருக்காங்க. அவங்க மேலே தப்பே இல்லை அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய தகவலை பதிமூணாம் தேதியே கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த மாதிரி நாட்களை கடத்திக்கிட்டே போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை வருகிற ஜூலை பன்னெண்டாம் தேதி பாப்பாவோட நினைவு நாள் வருது. இதுக்கு வந்து அனைவரும் கண்டிப்பாக வாங்க. எத்தனை பேர் கால் பண்ணி பாப்பாவோட நினைவு நாளுக்கு நாங்கள் வரோம் வரோன்னு சொல்லியிருக்காங்க. அனைவரும் வந்து பாப்பாவுக்கு அஞ்சலி செலுத்த வாங்க. இப்போ வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டு மே மாதத்துல இருந்து ஜூலை வந்துருச்சு. அவங்க ஜூலை பத்தாம் தேதி திரும்ப கோர்ட்டில் வந்து தேதி தள்ளி வச்சுருக்காங்க. ஜூலை பத்து பன்னெண்டாம் தேதி பாப்பாவோட நினைவு நாள் வருது. இதில் பார்த்தீங்கன்னா மேவுல இருந்து ஜூலை ஒரு வருஷம் ரெண்டு மாத காலமாக எந்த ஒரு அசைவுமே கிடையாதுங்க. சார்ஜ் ஷீட்டு போட்டாங்க, ட்ரையலுக்கு வரணும் தானே. சார்ஜ் ஷீட்டு போடவே பல காலங்கள் கடத்திட்டு இருந்தாங்க. இப்போ கேஸ் வந்து ட்ரையலுக்கு வராமல் நாட்களை வந்து ஒரு வருஷம் ரெண்டு மாத காலமாக இழுத்து அடிச்சிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இப்போ ஜூலை பத்தாம் தேதி எக்ஸ்ட்ரா கவுண்டரில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இன்னும் எத்தனை நாட்கள் தான் இந்த கேஸை வந்து ட்ரையலுக்கு வர விடாமல் எத்தனை நாள் மூடி மறைக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. தவறையும் செஞ்சுட்டு அந்த தவறை மறைக்கிறதுக்கு நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கும் பள்ளி தரப்பு, துணை போகும் சிபிசிஐடி. நம்ம கேட்கக்கூடிய அனைத்து தகவல்களும் சிபிசிஐடி தான் எடுத்துக்கிட்டு வரணும். ஆனால் எடுத்துகிட்டு வராமல் நாட்களை கடத்துறாங்க. நம்ம கிட்ட மட்டும் ஃபோனை கொடு ஃபோனை கொடு ஃபோனை கொடுன்னு எத்தனை நோட்டீஸ் நம்ம வீட்டில் ஒட்டினாங்க எல்லாருக்குமே தெரியும். எத்தனை மனு எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் தெரியும். இப்படிலாம் நம்மளை மட்டும் நீங்கள் ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்கன்னு எத்தனை நோட்டீஸ் ஒட்டி நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய தகவலை தரத்துக்கு தயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ போயிட்டு அவங்க ஸ்கூலில் நோட்டீஸ் ஒட்ட வேண்டியதாங்க. இந்த மாதிரி நாட்களை கடத்திட்டு இருக்கிறாங்க பள்ளி தரப்பும் விசாரணை அதிகாரி புலனாய்வுத்துறை சிபிசிஐடியும். இன்னும் எத்தனை நாட்கள் கடத்துவாங்கன்னு தெரியலங்க.